ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம இயேசு அழைக்கிறார் பால் தினகரன் அண்ணன் வந்து இந்த வாரம், அதாவது இந்த வாரம் சாட்டர்டே சண்டே தூத்துக்குடிக்கு வராங்க. வந்து இங்கே உள்ள பல தேவனுடைய ஊழியர்களை சந்திக்க உள்ளார்கள். இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படும்படி பல காரியங்களை செய்ய உள்ளார்கள். ப்ரேயர் டவர் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம தூத்துக்குடியில் கூட ப்ரேயர் டவர் இருக்குது, Jesus Calls prayer tower. Prayer tower இல்லாத இடமே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த லெவலுக்கு எல்லா இடத்துலையும் ப்ரேயர் டவர் இருக்குது. சமீபத்தில் திருப்பதியில் கூட ப்ரேயர் டவர் திறந்தாங்க. ப்ரேயர் டவரில் போய் எல்லாரும் பாரத்தோட ஜெபிக்கலாம். ஒரு அமைதியான இடமா இருக்கும். ப்ரேயர் பண்ணுறதுக்கு ஒரு சரியான இடமா அந்த இடம் இருக்கும். அடுத்து நம்ம பால் தினகரனை போகிற இடம்லாம் கூட்டம் தான். எவ்வளோ கூட்டம் கூடியிருக்கு பாருங்கள். சமீபத்தில் பால் தினகரன் மீட்டிங்கில் கூடின கூட்டம் இது வந்து சீஷா மூலமாக தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தில் செய்த வெள்ள நிவாரண பணிகள் ஃபோட்டோஸ் இதில் இருக்குது. நம்ம பால் தினகரனுடைய தூத்துக்குடி விசிட் வெற்றி பெற வாழ்த்துக்கள். எல்லாரும் பால் தினகரனுக்காக ப்ரேயர் பண்ணிக்கங்க. அடுத்து ஜீசஸ் கால்ஸ்லேருந்து இந்த நியூ இயருக்கு ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணாங்க, உயர பறந்திடுவாய். இதில் நிறைய சிங்கர்ஸ் பாடியிருக்காங்க. நம்ம ஸ்டெல்லா ரமலா, Daniel Davidson, அப்புறம் சாமுவேல் தினகரன், நம்ம பால் தினகரன் அண்ணே மற்றும் நம்ம john jebaraj, இப்படி பல தேவனுடைய ஊழியர்கள் சேர்ந்து நியூ இயருக்கு ஒரு பாட்டு பாடியிருக்காங்க. இதன் மூலமாக இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படுகிறது. இந்த பாட்டை நிறைய பேர் விரும்பி கேட்காங்க. உயர பறந்திடுவாய் ஒரு வாக்குத்தத்த பாடலாக இந்த பாட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் வாக்குத்தத்த பாடலாக நம்ம ஜீசஸ் கால்ஸ்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பாட்டுடைய லிங்க்கு நம்ம வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Okay friends, bye bye bye. இது உங்கள் Thoothukudi Village Man கேபா.